Hello friends, Akhil real estate, நான் உங்கள் அருண் பேசுங்க. நம்மளை புதுசாக KTC நகரில் ஒரு பிளாட்டு பார்க்க வந்திருக்குங்க. இது பழைய பிளாட்டுங்க, அப்ரூவ்ட் பிளாட்டுங்க. இங்கே பாருங்கள், இதுதான் இந்த வேலி கிழக்குங்க. அப்படியே போனீங்கன்னா அந்த வேலிக்கு இந்த பக்கம் கிழக்கு அந்த பனை இருக்குது பாருங்கள். அதுக்கு இங்கே நம்ம நிற்கிறது வந்து பதினெட்டு அடி பாதைங்க. நம்ம நிற்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு அடி பாதை. இங்கே பாருங்கள், இந்த பாதை வந்து இப்படி போகுது, இப்போ அப்படி போயிருதுங்க. பதினெட்டு அடி பாதை சுற்றி ஃபுல்லாக பாருங்கள் வீடு இருக்குது. இங்கே பாருங்கள், கம்ப்ளீட்டாக வீடு இருக்குது. பக்கத்தில் வீடு வேலை நடந்துகிட்ருக்கு. ரொம்ப அருமையான இடம். பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா கேட்காப்புல. வாங்குங்க, நம்ம டேரெக்டாக ஓனர் தான், ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசுவாங்க. நம்மளுக்கு இடம் தேவைன்னா பணத்தோடு போவோம். இந்த இடம்லாம் ஒரு நேரத்தில் சென்ட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்ற இடம் வரும்புன்னாங்க. அப்படி இடங்க இன்றைக்கி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போய் விற்கி. இதெல்லாம் ரொம்ப நாள் இல்லை, பத்து வருஷத்தில் தான். பத்து வருஷம் தான் இப்படி போய் நிற்கி. இதை விட்டிங்கன்னா இன்னும் ஏழு லட்சம் எட்டு லட்சத்துக்கு வரணும். ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு போயிடும். பாரு, ஃபுல்லாக வீடு இருக்குது. KTC நகர் இருந்தாலே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வீடு இருக்குது. அருமையான இடம். வாங்க, அவர் சொல்லட்டு அவர் பொருளை நேரில் உட்காருவாங்க. பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பணத்தோடு பேசுவாங்க. சொல்லி கம்மியாக வாங்கி தரேன். இந்த இடம் தேவைன்னா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.